அர்ரா திலீப். தமிழ்நாடு திலீப் திலீப் திலீப்னு கத்துறாங்க. அந்த சத்தம் பக்கத்து ஸ்டேட்டான கேரளா, ஆந்திரா, கர்நாடகான்னு கேட்டு அவங்களும் கூட சேர்ந்து திலீப் திலீப் திலீப்னு கத்த, அது பீகார், ஒரிசா, ஜம்மு காஷ்மீர், அருணாச்சல பிரதேசம்னு போய் இந்தியாவே இப்போ திலீப் திலீப்னு கத்த, அது பக்கத்து கண்ட்ரியான ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், நேபாள்னு போய் டோட்டல் ஏசியன் கான்டினென்ட்டே இப்போ திலீப் திலீப்னு கத்த, அது பக்கத்து கான்டினென்டான ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கான்னு போய் வேர்ல்டு இப்போ திலீப் திலீப்னு கத்த உலக தலைவர்கள்லாம் மிரண்டு போயிடுறாங்க. ஒரே ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணுங்க. அந்த திலீப் குமாரை தூக்கிட்டு அஜித் குமாரை போடுங்க.